கிருஷ்ண ஜெயந்தியை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். விஷ்ணு பகவானுக்குரிய சிறப்பான பிறந்த நாட்களில் கோகுலாஷ்டமியும் ஒன்றாகும். இது அதிகப்படியாக விஷ்ணுவை கடவுளாக கொண்டு வழிபடும் வைஷ்ணவ மக்களால் பரவலாக அனுஷ்டிக்கப்படுகிறது. ஆவணி மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி கோகுலாஷ்டமி என்று அழைக்கப்படுகிறது. அது கண்ணபிரான் அவதரித்த மகத்தான நாளாகும். சின்ன கண்ணன் ஆவணி மாதம் அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரத்தில் கூடிய நல்ல நாளில் அவதரித்தவர். பகவான் கிருஷ்ணர் பிறந்த தினத்தை கோகுலாஷ்டமி என்று கொண்டாடப்படுகிறது. கோகுலாஷ்டமி புராண கதை. கிருஷ்ண பரமாத்மா உலகில் அவதரித்த திருநாள் மதுராவில் காணப்படும் சிறைச்சாலையிலேயே அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரத்தில் வாசுதேவருக்கும் தேவகிக்கும் எட்டாவது மகனாக அவதரித்தார். அதுவரை பிறந்த ஏழு குழந்தைகளையும் தேவகியின் சகோதரருமான ஹம்சர் அழித்து விட்டார். எட்டாவதாக பிறந்த இந்த குழந்தையை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்று எண்ணுகிறார் வாசுதேவர். ஆயர்பாடிக்கு அழைத்து செல்வீராக என்று ஒரு ஒலி கேட்க வாசுதேவரும் குழந்தையை ஒரு கூடையில் வைத்து தலையில் சுமந்து கொண்டு சிறைச்சாலையில் இருந்து வெளியே செல்கிறார். சிறையில் கதவுகள் அனைத்தும் தானே திறந்து வழிவிடுகிறது. சிறிது தூரம் செல்லும் பொழுது அடைமழை பெய்கிறது. அப்போது பகவான் நனைந்துவிடக் கூடாது என ஐந்து தலைகளை கொண்ட நாகம் ஒன்று குடைபிடித்து செல்கிறது. அந்த ஒளி சொன்னது போல வாசுதேவர் குழந்தையை ஆயர்பாடிக்கு கொண்டு வந்து சேர்த்து விடுகிறார். அங்கு அவர் யசோதையின் வளர்ப்பு மகனாக வளர்கிறார். பின்னர் துவாரகையை தலைநகராக கொண்டு சிறந்த முறையில் ஆட்சி செய்கிறார். பஞ்ச பாண்டவர்களுக்கு குருஷேத்திர போரின் உதவியுடன் அர்ஜுனனுக்கு தேர் சாரதியாக இருந்து பகவத்கீதை என்னும் அரும்பெரும் பொக்கிஷத்தை வழங்கி அருளியுள்ளார். இவ்வாறு பல அற்புதங்கள் நிகழ்த்திய கிருஷ்ணபிரான் அவதரித்த நன்னாளை கோகுலாஷ்டமி என அழைக்கப்பட்டு வைஷ்ணவ சமய மக்களால் பெரும்பான்மையாக கொண்டாடப்படுகிறது. உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி, செல்வம், கல்வி, குழந்தை பாக்கியம் இவை அனைத்தும் பெருக கோகுலாஷ்டமியை சிறப்போடு கொண்டாடி மகிழுங்கள்.